அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தை பொறுத்த வரைக்கும் குற்றம் செய்தால் கடுமையான தண்டனை விதிக்கப்படும். தடை செய்யப்பட்ட பொருளை குவைத்திற்கு கடத்தி வந்த குற்றத்திற்காக 4 வெளிநாட்டவர்களுக்கு மரண தண்டனை kuwait நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து கேரள தம்பதியினர் மர்ம மரணம், அப்பாசியாவில் நிகழ்ந்த சோக சம்பவம். அடுத்து kuwait வரும் பெண்கள் எச்சரிக்கை, அடி உதை பயண தடை விதிக்கப்பட்ட பெண்ணின் கதறல் வீடியோ. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தை பொறுத்த வரைக்கும் குற்றம் செய்தால் கடுமையான தண்டனை விதிக்கப்படும். குறிப்பாக kuwait தடை செய்த பொருளை கடத்தினால் அவர்களுக்கு மரண தண்டனை கன்ஃபார்ம். இப்போ ஒரு சம்பவம் தொடர்பாக அறப்பத்திரிகையில் தகவல் வெளியாகியுள்ளது. kuwait நாட்டிற்கு தடை செய்யப்பட்ட பொருளை கடத்தி வந்த குற்றத்திற்காக 4 ஈரானிய குடிமக்களுக்கு குவைத்தின் குற்றவியல் நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி நைஃப் அவர்கள் தலைமையிலான அமர்வு இந்த அதிரடியான தீர்ப்பை வழங்கியுள்ளது. 1 மில்லியன் kuwait dinar மதிப்பிலான 350 கிலோகிராம் ஹாஷிஷ் என்ற தடை செய்யப்பட்ட பொருளை கடல் வழியாக குவைத்திற்கு கடத்த முயன்ற வழக்கில் இப்போ 4 ஈரானியர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. எந்த குற்றத்தில் ஈடுபட்டாலும் kuwait அரசின் தண்டனைகள் மிக கடுமையாக இருக்கும். ஹலாலான முறையில் பணம் சம்பாரிச்சா எந்தவித ஒரு பிரச்சனையும் வராதுங்க. அதை விட்டுட்டு விபச்சாரம், சாரா வியாபாரம் போன்ற செயல்களை செய்து பிடிபட்டால் அவ்வளோதான், லைஃப் காலி. அதோட நம்ம சொந்த நாட்டையே மறந்துட வேண்டியதுதான். அதனால kuwait சட்டத்திட்டத்தை மதித்து நடங்க. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், kuwait நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவம் பார்த்தீங்கன்னா விசித்திரமாக இருக்குங்க. அறப்பத்திரிகையில் ஒரு அதிர்ச்சியூட்டும் சம்பவம் தொடர்பாக தகவல் வெளியாகி உள்ளது. குவைத்தில் கேரள மாநிலம் எர்ணாகுளத்தை சேர்ந்த கணவன் மனைவி கத்தியால் குத்தப்பட்டு உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கேரளாவை சேர்ந்த தம்பதிகள் அப்பாசியாவில் உள்ள பிரபலமான கேரளா சமூக சேவை அமைப்பான கலா அமைப்பின் அலுவலகம் அருகே உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்துள்ளனர். கணவன் மனைவி இருவரும் குவைத்தில் உள்ள மினிஸ்ட்ரியில் வேலை செய்து வந்துள்ளார்கள். கணவன் சூரஜ், மனைவி பின்சி ஆகிய இருவரும் சுகாதார அமைச்சகத்தில் செவிலியராக பணியாற்றி வந்துள்ளார்கள். அவர்கள் வசிக்கின்ற பிளாட்டின் அருகே வசிப்பவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் இந்த ஜோடி ஒருவரை ஒருவர் மாறி மாறி கத்தியால் தாக்கிக் கொண்டு உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் தான் இவர்கள் லீவுக்கு கேரளா போய் தங்களது 2 குழந்தைகளை ஊரில் விட்டுட்டு ரிட்டர்ன் kuwait திரும்பியுள்ளார்கள். கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு இவர்கள் மரணத்திற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. இருவரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி குத்தி கொண்டார்களா அல்லது யாராவது கொலை செய்தார்களா என்பது தொடர்பான கூடுதல் விவரங்கள் தீவிர விசாரணைக்கு பிறகே தெரிய வரும். இந்த மாதிரியான நியூஸ் எல்லாம் படிக்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அடுத்த தகவல், kuwait மற்றும் அரபு நாடுகளுக்கு வேலைக்கு செல்லும் பெண்கள், குறிப்பாக அரபி வீடுகளுக்கு வீட்டு பணிப்பெண் வேலைக்கு செல்லும் பெண்கள் நல்ல வீடானு விசாரிச்சுட்டு வேலைக்கு போங்க. எனக்கு தெரிஞ்சு வீட்டு வேலைக்கு பெண்கள் போகாமல் இருப்பது நல்லது. என்ன செய்யறது, நம்ம ஊரில் சில ஆண்கள் ஒழுங்காக சம்பாரித்து தன்னுடைய குடும்பத்தை ஒழுங்காக பார்த்துக்கிட்டா ஏன் பெண்கள் அரபு நாடுகளுக்கு வீட்டு வேலைக்கு போக போகிறாங்க? ரொம்ப ரொம்ப கஷ்டங்க இந்த கத்தாமா என்கிற வீட்டு பணிப்பெண் வேலை. 24 மணி நேரம் வேலை இருக்கும். எப்போ பாபா மாமாவுக்கு எது தேவைப்பட்டாலும் செஞ்சு கொடுக்கணும். இல்லை என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு வீட்டு பணிப்பெண் பெயர் சம்ஷாத், ராணிப்பேட்டை சேர்ந்தவங்க. அரபி வீட்டுக்கு வீட்டு பெண்ணாக வேலைக்கு போயிருக்காங்க. ஆனால் அந்த வீட்டில் அவர்களுக்கு சாப்பாடு சரியாக கொடுக்காமல் அடித்து சித்திரவதை செஞ்சுருக்காங்க. இதனால் அந்த அரபி வீட்டிலேருந்து அந்த பெண் எஸ்கேப் ஆகி வெளியே போனதால் அவங்க மேலே இப்போ திருட்டு கேஸ் கொடுக்கப்பட்டு இப்போ பயணத்தடை விதிக்கப்பட்டு இருக்கு. இந்திய தூதரகம் இவங்க விஷயத்தில் தலையிட்டு இவர்களுக்கு உரிய உதவி செய்யணும். வெளிநாட்டு வாழ்க்கை என்பது ரொம்ப வலி நிறைந்த வாழ்க்கைங்க. இப்போ பாதிக்கப்பட்ட இந்த பெண் பேசும் இந்த ஆடியோவை கேளுங்க.
எனக்கு என்னை கூப்பிட்டுக்குங்க. இந்தியாவுக்கு என்னை அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, எல்லாரும் அடிக்கிறாங்க. வயிற்றுக்கு சாப்பாடு சரியாக போட மாட்றாங்க. இந்தியாவுக்கு என்னை கூப்பிட்டுக்குங்க. நைட்டே சாப்பாடு போட மாட்றாங்க, தூங்க கொடுக்க மாட்றாங்க. ரொம்ப எனக்கு கொடுமைப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. வயிற்றுக்கு தீனி இல்லை. காப்பாற்றிக்குங்க, எனக்கு யாரும் இல்லை. என்னை கூப்பிட்டுக்குங்க.
பாதிக்கப்பட்ட இந்த பெண் நாடு திரும்ப பிரார்த்தனை செய்யுங்க. அதுபோல் இந்த மிக முக்கியமான வீடியோவை அதிகமாக ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 10,500 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 28 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 32 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 13,850 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 34 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 11,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 26 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 10,200 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 28 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 67 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 30 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 275 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 976 ரூபாய் 56 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 32 தினார் 266 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 29 தினார் 588 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.